அனைவருக்கும் வணக்கம். செம்மண் குழைத்து அழகாய் கோலமிட்டு புதுநெல் குத்தி புதுப்பானையில் பொங்கல் பொங்கி சூரியனுக்கு படையலிட்டு இயற்கைக்கு நன்றி கூறும் பெருநாள்தான் இப்பொங்கல் திருநாள். மகிழ்வாய் கொண்டாடுவதற்கு உருவானதல்ல பொங்கல் பண்டிகை, நெகிழ்வாய் நன்றி கூற உருவானதுதான் இப்பொங்கல் பண்டிகை. ஆம், தினை துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய் கொள்வர் பயன் தெரிவார் என்ற தெய்வ பெருந்தகையின் வாக்கிற்கேற்ப இயற்கைக்கு நன்றி கூறுவதற்காக நம் முன்னோரால் உருவாக்கப்பட்ட இப்பண்டிகை நமக்கு உணர்த்துவது என்ன தெரியுமா? உள்ளம் நிறைந்து இதயம் மகிழ்ந்து மனம் லேசாகி மற்றவர் செய்த உதவிக்கு நன்றி என்ற ஒற்றை வார்த்தையை நாம் உச்சரிக்கும் பொழுது அதனை கேட்பவர் மனம் கனிந்து வாழ்த்து கூறும்பொழுது நம் வாழ்வு வளம் பெறும் என்ற உயரிய கருத்தை உணர்த்துவதே இப்பண்டிகையின் நோக்கம். நன்றி கூற வேண்டும் என்ற நற்பண்பை நினைவுபடுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இப்பண்டிகையின் உள்நோக்கத்தை நாம் உணர்ந்து இன்றைய பொங்கல் திருநாளில் பெற்றோர், துணைவர், குழந்தைகள், நண்பர்கள், உற்றார், உறவினர், நம்முடன் பணிபுரிவோர் என அனைவருக்கும் மலர்ந்த முகத்துடன் நன்றி என்ற வார்த்தையை கூறி மகிழ்ந்து மகிழ்விப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நானும் நன்றியோடு கூறி மகிழ்கிறேன். kalavalli arul, தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, சிங்காடிவாக்கம், காஞ்சிபுரம் மாவட்டம். நன்றி.